Hi bro, hi sister, praise Lord. உங்களை விட்டு ஒரு விஷயம் போகுது அப்படின்னா கவலையப்படாதீங்க. பெஸ்ட்டான ஒரு விஷயத்த நான் தரேன்ட்டு, நான் தரேன் இல்லை, ஆண்டவர் தரேன்னு சொல்லிட்டு சொல்றாரு, வார்த்தையில சொல்றாரு. ஓகே, நான் சொன்ன குழப்பற மாதிரி தான் இருக்கும். நான் வார்த்தைகளை போயிட்டு கன்ஃபார்ம் பண்றேன். வார்த்தைகளை போயிடலாமா? ஸோ ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். அவன் எத்தனை பேருக்கு புரியுது? ஒன்று உங்களை விட்டு போகுதுன்னா அப்போ நிறைவானது ஒன்று வரப்போகுது, அது குறைவானதுடா மகனே மகளே கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ அது லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும், பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களை விட்டு போனால் போகட்டும், அது வேலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா பரவாயில்ல, வேறு எதுவும் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக போகிறீங்க. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நிறைவாய் உங்களுக்காக உங்களை படைத்த தேவ ஆவியானவர் வச்சிருக்கார். How many of us know? எத்தனை பேருக்கு புரியுது பிரதர்? புரியல, நீங்கள் திரும்ப தெளிவாக கேட்டீங்கன்னா புரியும். நிறைவானவர் ஒருவரே. அந்த நிறைவானவரை பிடித்தாலே போதும், குறைவானதெல்லாம் உங்களை விட்டு ஒளிஞ்சு போயிடும். ஏன்னா நீங்கள் ஆண்டவர் கூட இருக்கீங்க. ஸோ ஆண்டவர் உங்களுக்கு எப்பவுமே நிறைவானது பெஸ்ட்டாக தான் தரப்போறார். பெஸ்ட்டானது தான் உங்களுக்கு வரப்போகுது. புரியுதா? ஆ புரியுதா புரியலையா? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். நிறைவானதை பெறதுக்கு காத்திருங்க, கர்த்தரோடு இருந்து காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்காக கொடுக்க அதிக வல்லவராக இருக்கார். இந்த நாள் எல்லா கமிட்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. Love you.